நம்ம முதலாளி நல்ல முதலாளி.
ஹலோ. ஓ, நான் வீட்டை வர லேட் ஆகும். நான் இப்போ கெசங்கரில் நிற்கிறேன். இன்றைக்கு பெரிய கெசங்கரி இப்போ நிறைய ஒரு மூணு நாலு பெல்லட்டுக்கிட்ட அடிக்க வேண்டி கிடக்குது. அக்காவை கடையை பூட்ட சொல்லிட்டேன். நான் வர கடையெல்லாம் பூட்டிடுவாங்க, காட்டு எதுவும் வாங்கலாது. ஒருக்கா நீங்கள் கடைக்கு போய் ஒரு காட்டு ஒன்று எடுத்து வைங்களேன்.
நானா? என்னங்க?
ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், எடுத்து வைங்க. அக்கா வந்து கடையை பூட்டிட்டு போயிடுவா. பிறகு நான் வர லேட் ஆகும். இப்போ வீட்டை ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கெல்லாம் வர்றாங்க, ஈவினிங் பார்ட்டி எல்லாம்.
சரி, அக்கா கடையில் நிற்கிறா. சரி, போகிறேன். ம்.
எடுத்துக்கொண்டு போங்களா? ஓகே, சரி, நான் வைக்கிறேன். பாய்.
என்ன முதலாளி அம்மா வருது? ஐயையோ, முதலாளி காசெல்லாம் எடுத்துன்னு கேஷங்கரி போயிட்டாரே. இவாட்ட என்னத்தை கொடுக்குறது? ஹலோ, ஓகேயா, வணக்கம். ஹலோ, ஓகே அக்கா, வணக்கம். கிரீட்டிங் கார்டு எடுக்க வந்து நான். கிரீட்டிங் கார்டா? பாருங்க பாருங்க, அங்கதான் இருக்கு.
மேடம், எதுக்கு வந்திருக்கிறீங்க?
எதுக்கு வந்திருக்கேன்?
அக்கா, இங்க இருக்க வாரீங்களா? ஓமுக்கா, இந்த வாரம் இந்த வாரம். என்ன கார்டுக்கா வேணும்? பர்த்டே கார்டு ஒய்ஃபுக்கு. பர்த்டே கார்டு ஒய்ஃபுக்கு. ஒய்ஃபுக்கு இருக்கு. இந்த இதுல இருந்து இது ஃபுல்லா ஒய்ஃபுக்கு தான் பர்த்டே கார்டு. பாருங்க, அந்த வெரி ஸ்பெஷல். வெரி ஸ்பெஷலோ? யா, என்ன இருக்குக்கா? வெரி ஸ்பெஷல் ஒய்ஃப் இருக்கு. இன்னொன்று இருக்குக்கா, அந்த கோஜியஸ் ஒய்ஃப் இருக்கு. அந்த வேர்ல்ட் நம்பர் ஒன்
நான் நம்பர் ஒன்னா?
number ஒன்னா?
கடல்லே இல்லையா?
World number one. World number ஒன்னுண்டா அந்த இதுக்கு உள்ள எழுதி இருக்கு. இதுக்கு நினைக்கிறேன். இதுக்குள்ள வேர்ல்டு நம்பர் ஒன் ஒய்ஃப் வந்து எழுதி இருக்கு. ஓ, இது ஓகே. இது ரோஸ் எல்லாம் போட்டிருக்காங்க, நல்லா இருக்கு. எடுங்க. யா, ஓகே. அது சரி, யாருக்குக்கா பர்த்டே? எனக்கு தான். உங்களுக்கு? அப்போ இது அந்த ஒண்டர்ஃபுல் ஒய்ஃப் அது இதெல்லாம் அது அவர் எனக்கு சொல்கிற மாதிரி எடுத்தேன்.
எது?
ஓ, முதலாளி சொன்னார். அவர் வாங்கி உங்களுக்கு தாரார்.
என்ன மனுஷன்?
சரி அக்கா, அப்போ இது ஓகேயா இருக்கும்னு நினைக்கிறேன். சரி. ஓகே ஓகேண்ணே, போயிட்டு வரேன். அக்கா, கேக்கு நீங்க வாங்கி வச்சிட்டீங்களா இல்லை அவர் வரைக்கல காச்சங்கல்ல இருந்து வாங்கிட்டு வரேன்னு சொன்னாரு? இல்ல, நான் வீட்லயே கேக் பேக் பண்ணி வச்சுட்டேன். நீங்க வீட்டிலேயே பேக் பண்ணிட்டீங்க. கொட்டும் பர்த்டே
என்னடா அது புது ட்ரெண்டா இருக்கு? புதுசு புதுசா கண்டுபிடிச்சு அடிக்கிறாங்களே, நான் என்ன பண்ணுவேன்?